வணக்கம் மக்களே, நம்மளோட bigg boss இந்த வாரத்துக்கான Audience Poll task வந்து bigg boss வீட்டுக்குள்ள இப்பதான் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அதாவது காலையில தான் மார்னிங் டாஸ்க் அப்படின்ற ஒரு விஷயங்கள் மூலமா bigg boss வீட்டுக்குள்ள ஒரே ஆனந்த கண்ணீர் அப்படின்ற விஷயங்களா வந்து ஓடிட்டு இருந்தது. நிறைய பேர் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், லைஃப் பார்ட்னர்ஸ் இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணி நிறைய எமோஷனல் மூமெண்ட் சொல்லி அழுதுட்டு இருந்தாங்க. ஆனா நம்ம டப்பா அருண் மட்டும் தான் டைரக்டரை மிஸ் பண்றேன்னு சொன்னாரு பாருங்க, ஐயோ அல்டிமேட் அப்படின்ற மாதிரி இருந்தது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம். இந்த Audience Poll task என்ன அப்படின்ற விஷயங்கள் இருக்கு இல்லையா? இந்த வாரம் கேட்கப்பட்ட Audience Poll task கேள்விகள் என்ன அப்படின்னா, இந்த bigg boss வீட்டுக்குள்ள ஒரு நபர் எல்லாருக்கும் சமைச்சு கொடுக்கணும்னா அது யாரு அப்படின்ற கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. அதுக்கு பெரும்பான்மையான மக்கள் வந்து போட்டிருக்கக்கூடிய ஓட் யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சௌந்தர்யாவுக்கு தான் வந்து போட்டிருக்காங்க. அரே வா அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. ஏன்னா இந்த அம்மா வீட்டுக்குள்ள ஒண்ணும் பண்றது இல்ல, டாஸ்க்னா மொத ஆளா அவுட் ஆகி வெளியே உட்காந்துக்கிட்டு வெறும் வாயை மட்டுமே வச்சு உருட்டிட்டு அலையிறாங்கன்றதுனால மக்கள் அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு வேலையா செய்யுமா, தயவு செஞ்சு சும்மாவே சுத்தாத, வாய் இருக்குன்னு அடுத்தவன் கேமை பத்தி பேசிட்டே திரியறதுதான் பொழப்பா இருக்கு, ஒரு நாளாவது ஒரு வேலையை செய்வோம் அப்படின்றதுனால எனக்கு தெரிஞ்சு ஆஹ் ஒரே ஒரு டாஸ்க் அப்போ மட்டும் தான் இந்த அம்மா வந்து கிச்சன்ல நின்னு நான் பார்த்தேன். அதுக்கப்புறமா பெருசா சௌந்தர்யாவை கிச்சன் டீம்ல நம்ம பார்க்கவே முடியாதுன்றது. நல்லா சாப்பிடுறது, ஆஹ் ஃப்ரெண்ட்ஸ் கூட அரட்டை அடிக்கிறது, மத்த ஒர்க்கெல்லாம் தான் கரெக்டா பண்ணிட்டு இருக்காங்க. சோ அதுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வார்னிங் அப்படின்னு கூட நம்மளால பார்க்க முடியும். ஏன்னா நேத்து தான் ஜாக் சொன்னாங்க சௌந்தர்யாக்கு வர கிளாப்ஸ் எல்லாம் இதெல்லாம் அநியாயம், ரொம்ப அன்ஃபேர். ஏன்னா கஷ்டப்பட்டு எஃபோர்ட் போட்டு ஆடுறவனுக்கு நீ கொடுத்தா கூட பரவாயில்ல, ஃபர்ஸ்டே அவுட் ஆகி உட்கார்ந்துடுறாங்க, ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க. ஒரு விஷயத்த பத்தின கமெண்ட் கேட்டா அதுக்கும் கமெண்ட் சொல்ல மாட்டாங்க. இப்படி எதுவுமே பண்ணாத ஒருத்தருக்கு எதுக்கு இவ்வளவு கிளாப்ஸ் அப்படின்றத செருப்படியா ஒரு கேள்வி கேட்டாங்க இல்லையா? அது ரொம்ப நியாயமான ஒரு விஷயமும் கூட. அதுக்காக ஜாக் சப்போர்ட் அப்படின்றது இல்ல, அந்த கேள்வி நியாயமானது அப்படின்றது. இப்போ இந்த ஆடியன்ஸ் போல்ல இது வந்து யாருக்கான ஆப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா சௌந்தர்யாக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல, நம்ம கண்டஸ்டன்ஸ்க்கு தான் ஆப்பு அப்படின்ற மாதிரி நான் பாக்குறேன். ஏன்னா அவங்க எல்லாருமே சொன்னது போச்சுடா இன்னைக்கு சாப்பாடு முடிஞ்சுது அப்படின்றதான் அவங்களோட ஃபீலா இருக்குது. ஏன்னா சவுண்டுக்கு பெருசா சமைக்க தெரியுமா அப்படின்றது நமக்கு தெரியல. சோ பிக் பாஸ்மே சௌந்தர்யாவை கொஞ்சம் வெளிப்படுத்துறதுக்காக ஒரு ஃபன் மூமெண்ட் பண்றதுக்காக பண்ண மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா சவுண்டுக்கு ஒருத்தருமே ஹெல்ப் பண்ண கூடாதுன்ற ரூல்ஸையும் bigg boss போட்டிருக்காரு. சோ அவங்க தனிப்பட்ட முறையில செய்யணுங்கும் போது ஓ ஒரே ஆளா இன்னும் எத்தனை பேருக்கு சமைச்சு போட்டிருக்காங்கன்ற ஒரு பாராட்டும் அங்க வரும். நம்ம சைட்ல இருந்து பார்க்கும்போது ஒரு வேலையும் செய்யல, அட்லீஸ்ட் இந்த வேலையா செய்யறாங்களேன்ற மாதிரியான ஒரு விஷயங்களும் வரும். சோ இந்த வாரம் Audience Poll task வந்து ரொம்ப மொக்கையான ஒரு விஷயங்கள் தான். இது சவுண்டுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக பண்ணப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயமா நான் பாக்குறேன். ஏன்னா ஜாக்குக்கும் சவுண்டுக்கும் ரொம்ப மோதுது. சோ அப்படி இருக்கும்போது கிளாப்ஸுக்கே ரெண்டு பேருக்கும் நடுவுல அவ்வளவு பெரிய மோதலுங்கும் போது இப்ப சடனா ஆடியன்ஸ் போல் டாஸ்க்ல நே போன வாரம் ஜாக்கு, இந்த வாரம் சௌந்தர்யா அப்படின்றது வந்து ஈஸியான ஒரு விஷயம் கிடையாதுன்றது நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா விஷாலே அதனாலதான் ஜாக்கை விட்டு படிக்க வச்சது நான் நினைக்கிறேன். சம்பவங்கள் இந்த வாரம் ஃப்ரீ ஸ்டார்க் அப்படின்றதுனால கொஞ்சம் தள்ளி வைக்கப்பட்டு அதுக்கு அடுத்த வாரம் திரும்பவும் தோழிகள் மோதிப்பாங்க அப்படின்ற விஷயங்கள் நான் பாக்குறேன். ஏன்னா ஃபேமிலில இருந்து வர்றவங்க நிறைய சொல்லுவாங்க இல்லையா, அதை வச்சு பார்ப்போம். சோ இந்த வாரம் ஆடியன்ஸ் போல் டாஸ்க் வச்சு நீங்க என்ன நினைக்கிறீங்க? பேச்சாமா பேசின பேச்சு அப்படின்ற மாதிரிதான் இருக்கு சௌந்தர்யா நிலைமை. அவங்களே அங்க இத்தனை பேருக்கு நான் சமைக்கணுமா, நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல, தயவு செய்து எல்லாம் காலையிலேயே சாப்பிட்டுருங்கடா நல்லா அப்படின்ற மாதிரி மெசேஜ் கொடுத்துட்டு ஓடிட்டாங்க வெளியே. பாப்போம் மக்களே, இதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துருங்க.